சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு இன்னும் சில மணி நேரங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் இல்லத்தை தேடி வர உள்ளது. அதிர்ஷ்டம் இல்லாதவன் நீ எதற்குமே தகுதி இல்லாதவன். நீ எப்பொழுதுமே நீ அதிர்ஷ்டமே கிடையாது. நீ வந்ததிலிருந்து தான் என்னுடைய வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமுமே நடக்கவில்லை. எல்லாமே உன்னால் தான் நடந்தது என்று உன் குடும்பத்தினரே உன் மீது பழியை சுமத்தியே நீ ராசி இல்லாதவள் என்று மற்றவரிடமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது உன் காது படவே அவர்கள் பேசும்பொழுது உன் மனமோ மிக வேதனைப்படுகின்றது. நாம் எவ்வளவு ராசி, ஆனால் இவர்களுக்கு தெரியவில்லை என்று ஒரு பங்கு நீ நினைத்தாலும் அடுத்த பங்கு என்ன தெரியுமா நினைக்கின்றார்கள்? ஒருவேளை இவர்கள் சொல்வதையெல்லாம் உண்மைதானோ, நாம் ராசி இல்லாதவள் தானோ, அதற்குமே தகுதி இல்லாதவள் தானோ, இப்படி என்ற ஒரு பக்கம் நீ யோசிக்கின்ற ஒரு பங்கு. இப்படி யோசித்தால் இரண்டாவது பங்கு அப்படி யோசிக்கின்றாய். யார் உன்னை சொன்னது? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள். அந்த குடும்பத்தில் இருப்பவர்களை நான் நீ எப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலி, எப்பேற்பட்ட நல்ல குழந்தை என்பதை நான் புரிய வைக்கின்றேன். உன் மனதை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சில உறவுகள் புரியவில்லை. சில சமயங்கள் சில சம்பவங்கள் தவறாக நடக்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் நீதான் காரணம் என்பது ஒரு துளி கூட கிடையவே கிடையாது. அவர் அவர்களுடைய மனம்தான் தப்பு தப்பாக பேசுகிறது, தப்பு தப்பாக நினைக்கிறது. அவர்களுடைய மனதையும் அவர்களுடைய எண்ணத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். நீ தவறாக எதையும் நினைக்காதே. நீ தவறாக நினைத்தால் மற்றவர்கள் சொன்னது உண்மையாகிவிடும் அல்லவா? நீ எப்பொழுதுமே நல்லதை யோசித்தால் நிச்சயமாகவே நல்லது நடக்கும். நீ அதிர்ஷ்டசாலித்தான். நீ நிச்சயமாக நல்ல குழந்தை. உன் மனதுக்கு சில கர்ம வினைகள் அப்படி நடக்கிறது. ஆனால் நீ ஒன்றும் அதிர்ஷ்டம் இல்லாதவள், எதற்குமே தகுதி இல்லாதவள் கிடையாது. இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையில் சில விதமான மாற்றங்களை நான் உருவாக்கி நான் உன்னை மிகப்பெரிய ஆளாக வாழ வைக்கப் போகின்றேன். சில செயலில் வெற்றியை நான் தருகிறேன். நீ செய்யும் செயலில் கூட உனக்கு இத்தனை நாட்கள் தோல்வித்தான் வந்து கொண்டிருக்கின்றது. எதற்குமே உனக்கு பாராட்டு கிடையாது, எதிலும் உனக்கு வெற்றி கிடையாது, எதிலும் உனக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்கவில்லை. ஆனால் இனி வரப்போகும் காலங்கள் அனைத்திலும் உனக்கான வெற்றி, உனக்கான அனைத்து சந்தோஷங்களும் வரும். அதை பார்த்து நீ எவ்வளவு பெரிய ஆளாகி விட்டாய் என்று உன் குடும்பத்தில் இருப்பவர்களே யாரெல்லாம் உன்னை இது செய்யக்கூடாது, நீ வீட்டில்தான் இருக்க வேண்டும், இதை பண்ணக்கூடாது என்று தட்டி தட்டி விட்டார்களோ அவர்களை பார்த்து வருத்தப்படும். ஏன் தெரியுமா? அவர்கள் வருத்தப்படுவார்கள். இத்தனை நாள் இப்படி ஒரு திறமையான ஒரு குழந்தையை எப்படி நாம் அடக்கி வைத்து வீட்டுக்குள்ளேயே வைத்தோம் என்று.
இதற்கு பிறகு நாம் எந்த ஒரு தவறையும் செய்யக்கூடாது. அந்த குழந்தை ராசியான குழந்தைதான் என்று அவர்களே அவர்களுடைய வாயால் சொல்லி உன் காது பட கேட்கும் வகையில் நான் அதற்கான விஷயங்களையும் செய்கின்றேன். உன் வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டிருந்த செயலும் உன் வாழ்க்கையில் நீ எதை சாதிக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்றாயோ அதே செயலும் நீ சீக்கிரமாக உனக்கான வெற்றியையும் அந்தஸ்தையும் மதிப்பையும் மரியாதையையும் பேரும் புகழையும் உனக்கு தரும். அதை பார்த்து சிலர் வியப்பார்கள், சிலர் தலைகுனிவார்கள். நீ கவலைப்படாதே. வாழ்க்கை உன் பக்கம், நீதான் அதை தக்க நேரத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சில சமயங்கள் தோல்விகள் வரும். ஏன் ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம் வரும், ஆறு மாதங்கள் வரும். ஆனால் அதன் பிறகு நிச்சயமாக உனக்கான வெற்றிகள் வரும். கெட்ட நேரம் என்று இருந்தால் நல்ல நேரம் என்பது நிச்சயமாக ஒன்று உள்ளது. அந்த நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதற்கு பிறகும் நீ எந்த ஒரு நொடியும் கலங்கவே கூடாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.